அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு பொருளை அம்மன் முன்பு வைத்து வழிபாடு செய்யுங்கள், இனி வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்னு சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட பொருள் என்ன ஒரு பொருளை நம்ம வச்சு வழிபாடு செய்யணுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ஆடி முதல் செவ்வாய். நம்ம ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய மாதம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதுல ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அப்படி ஆடி மாதத்துல வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை தான் நாளைய தினம் வருகிறது. இந்த செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு பிரதோஷமும் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க பொதுவாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய நாள், இது எல்லாருக்கும் தெரியும். பிரதோஷமும் சிவனை வழிபாடு செய்வதற்குரிய நாள். ஆனா செவ்வாய்க்கிழமையில அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. ஆடி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷம். இந்த ஆடி செவ்வாய்க்கிழமையில பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஔவையார் வழிபாடு அதையும் செய்வாங்க. அதே மாதிரி துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருமண தடைகள் இருப்பவர்கள், நான் ஏற்கனவே இதை தனியாகவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். செவ்வாய்க்கிழமையில ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு எலும்புச்சம்பள தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும். திருமணத்துல ஏதாவது தோஷம் இருக்குது, இல்லைன்னா திருமணத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது, அது தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு தோஷங்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அனைத்தையும் நிவர்த்தியாக்கி திருமண தடையை நீக்கி சீக்கிரமாகவே திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நாளைய தினம், அதுவும் ஆடி செவ்வாய்க்கிழமையில செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமை அன்று நாம அம்மனுக்கு முன்பாக இந்த ஒரு பொருளை வைத்து நாம வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்துல இந்த ராகு கேது அப்படிங்கிறது சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் இந்த கடன் பிரச்சனையை உண்டு பண்ணுமா. ஒருத்தருக்கு நிறைய கடன் இருக்குது, கடன் மேல கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தை ஒரு முறை பாருங்க, ராகு கேது சரியில்லாம இருக்கும். அப்ப அந்த ராகு கேதுக்குண்டான தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு. இத ராகு கேதுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் தான். அப்ப அம்பாளுக்கு இந்த உளுத்தம்பருப்பை வைத்து நாம நாளைய தினம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றேங்க, இனிமே உங்க வாழ்க்கையில பிரச்சனை கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. கண்டிப்பா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயங்களுக்கு சென்று இந்த உளுத்தம்பருப்பை வச்சிருங்க. உங்களால முடிஞ்சதை வாங்கிட்டு போங்க. ஒரு அரை கிலோ 1 கிலோ எவ்வளவோ உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் துர்க்கையம்மன் முன்பாக ஒரே ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் 108 முறை பாராயணம் பண்ணணும். ஓம் துர்காய நமக, ஓம் துர்காய நமக, ஓம் துர்காய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணிட்டு மனதார அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களை வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அது அனைத்தையும் அம்பாள் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கு அடுத்தது அந்த உளுத்தம்பருப்பை அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க. நீங்க நிறைய வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பை வந்து கோயில் முன்பாக, அதாவது அம்மன் முன்பாக வச்சுட்டு மீதியை வந்து அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட வந்து கொடுத்துருங்க. அவங்க வந்து அதை வந்து பயன்படுத்தி கொள்ளுவாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பா நான் சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கலாம், உறவினர்களுக்கு இடையே பிரச்சனையா இருக்கலாம், இல்ல வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பலருக்கும் பல விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்குது. அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழிபாட்டை செய்யுங்கள். அதுவும் ஆடி செவ்வாய்க்கிழமை, நாளைய தினம் முதல் செவ்வாய்க்கிழமை வருது. கண்டிப்பா பெண்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 கிலோ வாங்குனீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 50 ரூபாய்க்குள்ளதான் நம்மளுக்கு வரும். இது எல்லாராலையும் வாங்கக்கூடிய எளிமையான பொருள் தான். கண்டிப்பா எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்க. இந்த உளுத்தம்பருப்பு வந்து ராகு கேதுக்குரிய தானியம். இதை வந்து அம்பாளுக்கு முன்பாக வைக்கும் பொழுது நம்மளுடைய கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, நம் வாழ்க்கையில் இந்த கடனால பலருக்கும் பல பிரச்சனை வந்திருக்கும். இந்த பணப்பற்றாக்குறையால கணவன் மனைவி சண்டை, அம்மா அப்பாவை சரியா பார்த்துக்க முடியாம அவங்க கிட்டையும் வந்து மனஸ்தாபம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை இந்த கடனாலேயே அவங்க வந்து நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு கண்டிப்பா இந்த உளுத்தம்பருப்பை வந்து நீங்க வாங்கி கொடுங்க. அம்மா, இந்த செவ்வாய்க்கிழமை நான் மாதவிடாய் காலத்துல இருக்கிறேன், கோவிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னா இந்த ஆடி மாதத்துல நம்மளுக்கு 4 செவ்வாய்க்கிழமை வரும். இதுல எந்த செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வசதியா இருக்குதோ அந்த செவ்வாய்க்கிழமை கூட நீங்க செஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்து கொள்ளலாம். கண்டிப்பா நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இனி எல்லாமே வெற்றி தான் அப்படிங்கிற சுப காரியங்களும் முன்னேற்றங்களும் நடக்க ஆரம்பித்து விடும். இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதுவும் நீங்க ராகு கால நேரத்துல செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி நாளைய தினம் வந்து நம்மளுக்கு பிரதோஷத்தோடு இந்த செவ்வாய்க்கிழமை வருகிறது. பிரதோஷ நேரத்துல நம்ம மாலை நேரம், அதாவது 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீராத நோய்களும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பா இதுல நம்ம 3 தெய்வங்களையுமே வழிபாடு செய்யலாம். முதல்ல முருகப்பெருமான். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னா முருகப்பெருமான். அதுக்கப்புறம் ராகு கேதுக்கு அதிபதி வந்து துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல வழிபாடு செய்வதுதான் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பா எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷமும் நம்மளுக்கு மாலை நேரங்கள்ல வருது. அப்ப அந்த பிரதோஷ நேரத்துல சிவனையும் அம்பாளையும் நாம முருகப்பெருமானையும் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து நம் வாழ்க்கையில் இனிமே நல்ல காலம் கூடி வருது அப்படிங்கிறத இது நீங்க கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யலாம். இனிமே நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களும் வெற்றியும் கண்டிப்பா கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க வாழ்க்கையில, நான் மாச கூலிக்கு போயிட்டு இருக்கிறேமா அதுவே எனக்கு பத்த மாட்டேங்குது, அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்களும் இந்த ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனுக்கு இந்த உளுத்தம்பருப்பு ஒரு கைப்பிடி வைங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையும் நீக்கி அம்பாள் உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்துவாள். நம்பிக்கையோட செய்யுங்க. உளுத்தம்பருப்பு எல்லாராலையும் வாங்கக்கூடியதுதான். ரொம்ப நல்லா வசதியா இருக்கிறீங்க அப்படின்னா நிறைய உளுத்தம்பருப்பு நீங்க வாங்கிட்டு போய் அதுல ஒரு கைப்பிடி மட்டும் துர்க்கை அம்மன் முன்பாக எடுத்து வைத்து உங்களுடைய வேண்டுதல்களை பிரார்த்தனை பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய உளுத்தம்பருப்பை அங்கிருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ஆடி செவ்வாய்க்கிழமை முடிவதற்குள் கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.